ஏன் வந்து திடீர்னு ஓபிசி தலைவர்கள்லாம் வந்து யோகிக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்துறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இது வந்து கேசவ பிரசாத் மௌரியாக்கோ இல்ல அனுப்பிரியா பட்டேலுக்கோ Uttar pradesh முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஓபிசிகளை இவங்க எப்படி நட நடத்திடுறாங்க, இங்க இவங்க பண்ண சோசியல் இன்ஜினியரிங் தான் உங்களுக்கு பேக் ஃபயரா இருக்குது. இங்க வந்து கட்சி தான் எல்லாத்துக்கும் முதன்மையானது, உங்க அதிகாரமோ பதவியோ தனி மனித பிம்பமோ முதன்மையானது கிடையாது, கட்சிக்கு தான் எல்லாம் கட்டுப்பட்டு நடக்கணும்னு யோகியை விமர்சிச்சிருக்காரு. யோகி ஓபிசிகளை அவர் என்னைக்குமே மதிச்சது கிடையாது. நீங்க அவரோட ஸ்பீச்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வேத கலாச்சாரம் மனு அதுல இருந்தா அவர் பேசுறாரு. இன்னைக்கு இந்த ஓபிசி சாதிகள் அத்தனையும் யோகிக்கு எதிராக இருக்குது. ஆனா அது யோகிக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறத விட என்ன புரிஞ்சுக்கணும்னா பார்ட்டிக்கே எதிராக இருக்குன்னு தான் புரிஞ்சுக்கணும். யோகி வந்து ஒரு முப்பத்தஞ்சு கேண்டிடேட்டை ப்ரொபோஸ் பண்ணாரு, J P Nadda அதையெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு அவராக தான் நிறுத்தினாரு அப்படின்றாங்க. ரெண்டு தரப்புமே இது யோகி வேர்சஸ் இந்த தரப்புன்னு பாக்குறதுக்கு பதிலா யோகி இவங்க ரெண்டு பேருமே கட்சி மேல விமர்சனத்தை தான் வைக்கிறாங்க. இது இவங்க செய்யற முயற்சினால சரி செய்யவே முடியாதுங்கிறதான் நிதர்சனம். ஏன்னா நீங்க ஒரு அளவுக்கு தான் மக்களை வந்து தேசியவாதம் மதவாதம் அப்படின்னு கவர முடியும். பசு காவலர்கள் அப்படின்னு உருவாக்கி பசுக்களை கா பாதுகாக்கணும். இப்ப அதனால இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு நினைச்சாங்க. கண்டிப்பாக இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாங்க. இதையெல்லாம் தாண்டி இதுல பெருசா பாதிக்கப்பட்டவர்கள் இந்துக்கள் தான் அப்படிங்கிறத இப்பதான் மக்கள் உணர்றாங்க. இந்த பேப்பர் லீக்கு நீட்ல மட்டும் பேப்பர் லீக் நடக்கல. கடந்த ஏழு வருஷத்துல பாஜக ஆட்சியில எழுபது பேப்பர் லீக் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. நீங்க RSS போய் கால காலில் விழுந்தாலும் சரி, இல்ல ஒரு ஓபிசி எஸ்சியை நீங்க வந்து முதல்வர் பிரதமராக்கினாலும் சரி, இல்ல Yogi Adityanath வந்து எனக்கு வந்து பதவியே வேணாம்ப்பா நீங்களே வச்சுக்கோங்கப்பான்னு சொல்லி அவர் திருப்பியும் கோரக்பூர் மடத்துக்கு வந்து சாமியாரா போனாலும் சரி, இந்த பிரச்சனை தீராது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Mathur sathya அவர்கள். நிறைய விஷயங்கள் வாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
Uttar pradesh த்தில் பாஜக கட்சிக்குள் பெரிய குழப்பம் நிலவுகிறது அப்படின்றத பொதுவாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப திடீர்னு பார்த்தா துணை முதலமைச்சர் கேசவ பிரசாத் மௌரியா அவர் வந்து ஓப்பனா வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். கேபினட் மீட்டிங்கை வந்து அவாய்ட் பண்ணிட்டு டெல்லியில போய் நட்டாவை பேச பார்க்குறாரு. இங்க எதிர்ப்புகள் வந்து வெளிப்படையாக மாறி மாறி குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. நான் அதிமுகவில் பார்த்துருக்கிறேன், congress ல பார்த்துருக்கிறேன், BJP ரொம்ப கட்டுப்பாடான கட்சி அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா இங்க அடிச்சுக்கிட்டு நடக்கிறாங்க யூபியில. என்ன நடக்குது?
இதை வந்து ஆக்சுவலி இப்போ எழுதுறவங்களே பார்த்தீங்கன்னா புரிதல் இல்லாம தான் எழுதுறாங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா இது நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தான் உடைச்சோம். அரண்செய்யில வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம பேசியிருக்கோம், யோகிக்கும் மோகிக்குமா Modi க்குமான விரிசல் என்ன இருக்கு அப்படின்றது. அப்புறம் யூபியில அவங்க எப்படி ஜெயிச்சாங்க, யூபியில அவங்க ஜெயிச்சதே இப்ப எப்படி அவங்களுக்கு வந்து திருப்பி பேக் ஃபயர் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவா விளக்கிருக்கிறோம். இப்பயும் இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எழுதுறாங்க இல்லையா, அதை இது வந்து எப்படி அவங்க சித்தரிக்கிறாங்க, எப்படி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, இதே தான் அவங்க முதலமைச்சர் பதவிக்கு அடி போடுறாங்க, இல்ல யோகி வந்து அடுத்த பிரதமராயிர போறாருன்னு பதட்டத்துல இதை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிகார போட்டி தான். நீங்க சொன்ன மாதிரி அதிமுகவோட காங்கிரஸோட ஒப்பிடுறது வந்து அப்படி. ஆனா நம்ம அதிமுக congress அதோட ஒப்பிட்டு இதை புரிஞ்சுக்க முடியாது. வேணா அதிமுக குள்ள நடந்த அந்த சண்டையை நம்ம பதவிக்குன்னு இல்லாம இரு பெரிய சாதி குழுக்களுக்கான சண்டை அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் இருக்கு இல்லையா, அது மாதிரியான கண்ணோட்டத்துல முக்குலத்தோர் அப்படிங்கிற ஒரு டசல் இருந்தது இல்லையா, அதன் வாயிலாக நம்ம பார்த்தோம்னா கூட இதை புரிஞ்சுக்கலாம்.
கவுண்டர், முக்குலத்தோர்.
நீங்க சமுதாயம்னா கூட அதிமுக அது வந்து முடியறது வந்து அதிகாரத்துக்கான சண்டையா தான். ஆனா இங்க இவங்க பண்ண சோசியல் இன்ஜினியரிங் தான் உங்களுக்கு பேக் ஃபயரா இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப மூணு பேர் வந்து விமர்சிச்சிருக்காங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, கேசவ பிரசாத் மௌரியா, அவர் வந்து துணை முதல்வர். சஞ்சய் நிஷாத் அவர் ஒரு அமைச்சர். இன்னொன்னு அனுப்பிரியா பட்டேல், அவங்க வந்து ஒன்றியத்துல வந்து ஒரு அமைச்சரா இருக்கிறாங்க. இப்போ இவங்க மூணு பேர் வந்து முக்கியமான வந்து சாதி குழுக்களை சேர்ந்தவங்க. இவங்க ஒருத்தர் பாத்தீங்கன்னா கேசவ பிரசாத் மௌரியா மௌரியா அவர் வந்து ஓபிசி. சஞ்சய் நிஷாத் நிஷாத் சாதியை சேர்ந்தவங்க. பட்டேல் இவங்க அனுப்பிரியா பட்டேல் பாத்தீங்கன்னா இவங்க வந்து குர்மி சாதியை சேர்ந்தவங்க. எல்லாருமே ஓபிசிஸ். இப்போ ஏன் வந்து திடீர்னு ஓபிசி தலைவர்கள்லாம் வந்து யோகிக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்துறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இது வந்து கேசவ பிரசாத் மௌரியாக்கோ இல்ல அனுப்பிரியா பட்டேலுக்கோ Uttar pradesh முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஓபிசிகளை இவங்க எப்படி நட நடத்திடுறாங்க, ஏன் ஓபிசிகள் வந்து இவங்க மேல இவ்வளவு உக்கிரமா இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு தான் இவங்க ஆசை காட்டி பாலிடிக்ஸ் பண்ண பார்த்தாங்க. கடந்த பத்து வருஷமாக யூபியில அவங்க ஜெயிச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க சோசியல் இன்ஜினியரிங் நம்ம வந்து பொத்தாம்பதுவா சொல்றாங்க. ஆனா அதுல உண்மையா நடந்ததுன்னா ரிவர்ஸ் இன்ஜினியரிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்ஜினியரிங் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சொல்யூஷன்ல இருந்து அந்த ப்ராப்ளத்துக்கு போறதை விட அது எங்க முடியுது அப்படின்னு பார்த்துட்டு ரிவர்ஸ்ல வந்து கண்டுபிடிக்கிறது. அதே போல இப்ப சமூக நீதி கண்ணோட்டத்துல பிற்படுத்தப்பட்டவருக்கு பிரதிநிதித்துவம் இல்லை, பட்டியல் சாதியினருக்கு பிரதிநிதித்துவம் இல்லை, ஆதிவாசிகளுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அதுல என்னென்ன சாதிகள் அதுல என்னென்ன பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு சமூக நீதி வழங்குறதுங்கிறது நம்ம சமூக நீதி பார்வை. இதோட ரிவர்ஸ் பார்வை பாஜக என்ன பண்ணுதுன்னா, எந்தெந்த சாதி குழுக்கள்லாம் எஸ்பிக்கோ பிஎஸ்பிக்கோ இல்ல பீகார்ல வந்து ஆர்ஜேடிக்கோ ஜேடிக்கோ வாக்கு போடுறது இல்ல, காங்கிரஸ்க்கு வாக்கு போடுறது இல்ல அப்படின்னு பார்த்து அதுல இருந்து ரிவர்ஸ் இன்ஜினியர் பண்ணி எந்தெந்த சாதிக்கு எவ்வளவு எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னு போறது. அப்ப அது மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் congress முழுக்க முழுக்க பார்ப்பனர்கள், பனியாக்கள், தாக்கூர்கள் இவங்களுக்கு தான் கொடுக்குது. தாக்கூர்கள்னா ராஜ்புத்துகளுக்கு கொடுக்குது.
அதே போல எஸ்பி அப்படின்னா அவங்க யாதவர்களுக்கு கொடுக்குறாங்க, இஸ்லாமியர்களுக்கு கொடுக்குறாங்க. பிஎஸ்பி அப்படின்னா தலித்துகளுக்குள்ளேயே ஜா ஜாத்தவ சாந்தியை சேர்ந்தவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டு, அப்ப இந்த சாதிகள் இல்லாத, அப்ப ஓபிசில யாதவர்களோ குர்மிகளோ இல்லாத அதிருப்தியான சாதிகள், அதே போல எஸ்சில அப்படின்னு கொடுக்குறாங்க.
அதிருப்தியான சிறு சிறு குழுக்கள் எல்லாத்தையும் தூக்குறாங்க.
அப்ப அதுதான் என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கேசவ பிரசாத் மௌரியா வந்து BJP யோட சீஃப் ஆக்குறாங்க, தலைமை ஆக்குறாங்க. இங்க அண்ணாமலை ஆக்குன மாதிரி அங்க வந்து கேசவ பிரசாத் மௌரியா ஆக்குறாங்க
அவர் தான் முதலமைச்சரா வருவார்னு கூட சொன்னாங்க.
சொன்னாங்க.
யோகி உள்ள வந்து தூக்கிட்டு போயிட்டார்.
ஆமா, இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல எல்முருகன் ஆக்குனதையோ இல்ல வந்து அண்ணாமலை ஆக்குனதையோ இவங்க வந்து ஒரு சமூக நீதி பார்வை இல்ல வந்து பாருங்க பார்ப்பனர் இல்லாதவருக்கு பிரதிநிதித்துவம் தராங்க அப்படின்னு நீங்க சில பேர்லாம் பாராட்டிட்டு இருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் கிடையாது. இது யூபியில பண்ண எக்ஸ்பெரிமெண்ட் தமிழ்நாட்டிலயும் செல்லுபடி ஆகும் அப்படின்னு கொண்டாந்து வச்சதுதான். அப்படிதான் கேசவ பிரசாத் மௌரியா வச்சாங்க. வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா சஞ்சய் நிஷாத் இப்போ சொல்லியிருக்காரு இல்லையா, சஞ்சய் நிஷாத் என்ன சொல்லியிருக்காருன்னா குறிப்பா நீங்க புல்டோசரை விமர்சிச்சிருக்காரு. கேசவ பிரசாத் மௌரியா எதை விமர்சிச்சிருக்காருன்னா, இங்க வந்து கட்சி தான் எல்லாத்துக்கும் முதன்மையானது, உங்க அதிகாரமோ பதவியோ தனி மனித பிம்பமோ முதன்மையானது கிடையாது, கட்சிக்கு தான் எல்லாம் கட்டுப்பட்டு நடக்கணும்னு யோகியை விமர்சிச்சிருக்காரு. சஞ்சய் நிஷாத் என்ன சொல்றாரு, நீங்க போய் புல்டோசர் அடிச்சீங்க அப்படின்னா அவன் உங்க அதிகாரத்துல புல்டோசர் விட்டு அடிச்சு போடுவான் அப்படின்னு இருக்காரு. யாரு? சாமானியர்களை பத்தி. அதே போல பட்டேல், அனுப்பிரியா பட்டேல் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இது வரைக்கும் ரெண்டு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க யோகிக்கு, ரெண்டு ஓப்பன் லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன லெட்டர் அப்படின்னா, நீங்க ஓபிசி எஸ்சிக்கெல்லாம் ரெப்ரசன்டேஷன் தரோம்னு சொல்றீங்க, ஆனா கவர்மெண்ட் ஜாப்ல not suitable, வர கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் not suitable, not qualified, இல்ல அதை விட நல்ல கேண்டிடேட்ஸ் எல்லாம் எங்களுக்கு இருக்கிறாங்கன்னு இன்னும் உயர் சாதியினர் தான் நீங்க பணியில அமர்த்தி கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த காம்பினேஷன் வச்சு பார்த்தோம்னா தான் தெரியும், கேசவ பிரசாத் மௌரியா, கேசவ பிரசாத் மௌரியாக்கு அப்புறம் சஞ்சய் நிஷாத். சஞ்சய் நிஷாத் இந்த நிஷாத் பார்ட்டிக்கு என்ன பண்ணாங்கன்னா, பாஜக அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் தரது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ரெண்டு வேலைகளை பண்ணாங்க. ஒன்னு சோசியலா அவங்கள இது பண்றது, மூளைச்சலவை செய்யறது. இன்னொரு பக்கம் பொலிட்டிக்கலா அவங்களுக்கு சில ப்ராமிசஸ் தருது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிஷாத் சாதி அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு அங்க படகு செய்யற, படகு இயக்குற சாதியாக இருக்குதாங்க. என்ன பண்ணாங்கன்னா, ராமாயணத்துல ஒரு நிஷாத் கேரக்டர் இருக்குது. ராமர் வந்து அந்த ஆற்றங்கரைக்கு வந்தபோது ஒரு நிஷாத் சாதியை சேர்ந்தவர் தான் அவரு இன்னொரு கரைக்கு கொண்டு போய் விட்டாரு அப்படின்னு ஒரு கதையை எழுப்பி, ஆமா அப்படின்னு எழுப்பி அந்த தலைவருக்கு ஒரு சிலையை வச்சு அதன் பேர்ல ஒரு நிகழ்ச்சியா பண்ணாங்க.
நீயும் என் தம்பி அப்படின்னு சொன்னாரு. அது பெரிய நிகழ்ச்சியா பண்ணாங்க, பெரிய ஃபங்க்ஷன் பண்ணாங்க.
அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ரீஅலைன்மெண்ட், அதாவது ஓபிசி எஸ்சி சாதிகளை வந்து நாங்க திருப்பி வந்து ரீகான்ஃபிகர் பண்றோம், நிஷாத் சாதியை வந்து நாங்க எஸ்சியில சேர்த்த போறோம் அப்படின்ற மாதிரியான வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க. அது கோர்ட்ல போய் நிலுவையில் நின்றுச்சு. நம்ம இங்க பத்தரை சதவீதத்துல பாக்குற அதே அரசியல் தான் அங்கேயும் பண்ணாங்க. ஸோ இதன் காரணமாக தான் இந்த சாதிகள்லாம் உள்ள வந்தாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்தோம், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே இதெல்லாம் நிறைவேறிடும் அப்படின்னு நினைச்சாங்க அசம்பிளி. அப்பயே நிறைவேறல அப்படின்றனாலதான் அப்பயே கட்சிக்குள்ள ஒரு உள்பூசல் இருந்தது அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். அது ஆனா என்ன போயிடுச்சு அப்படின்னா, இவங்க நம்ம congress மேல முதன்மைப்படுத்தி பார்த்ததுனாலதான் congress ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்சிருக்கு, அப்ப BJP பயங்கரமா அடிச்சு தூக்கிடுச்சு அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனா அப்பவே பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஓபிசி வாக்குகள் கணிசமாக எஸ்பிக்கு சென்றிருந்ததை நம்ம பார்த்தோம். அதனாலதான் akhilesh yadav ஒரு லாங் டேர்ம் பிளான் போட்டு இப்படி ஜெயிக்க முடிஞ்சுது. ஆனா இதை அவங்க தட்டி கழிச்சுட்டே இருந்ததுனாலதான் இன்னைக்கு இந்த ஓபிசி சாதிகள் அத்தனையும் யோகிக்கு எதிராக இருக்கு. ஆனா அது யோகிக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறத விட என்ன புரிஞ்சுக்கணும்னா பார்ட்டிக்கே எதிராக இருக்குன்னு தான் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பார்ட்டியில தலைமையில இன்ஃபுளுன்ஷியல் பொசிஷன்ல யோகி இருக்கிறாரு. இன்னொன்னு அவருக்கு RSS பேக்கப் இருக்குது, யோகிக்கு ஸ்ட்ராங் RSS பேக்கப் இருக்குது. இன்னைக்கு அமித்ஷாக்கோ J P Nadda க்கோ RSS மேல இருக்கிற இந்த ஒரு விரிசல் இருக்கு இல்லையா, அது வந்து யோகி கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் பார்ட்டிக்கு தான் சொல்லிக்கிறாங்க, நாங்க யோகியை திட்டுற மாதிரி திட்டுறோம், ஆனா BJP க்கு சொல்றோம் நீ ஓபிசிக்கு எப்படி அளக்களிக்க முடியாது. இன்னொன்னு என்ன பண்றாங்க,
ஓபிசிகளை தொடர்ந்து நீ ஏமாத்திட்டே இருக்க முடியாது.
ஏமாத்திட்டே இருக்க முடியாது பாயிண்ட்.
ஆமா, இதுதான் பாயிண்ட். ஆ
இதுல இன்னொரு பாயிண்ட் என்ன வைக்கிறாங்கன்னா, அவர் பியூரோக்ராட்ஸை நம்புறாரு, பார்ட்டி ஒர்க்கர்ஸை நம்புறது இல்ல. ஏன்? ஏன்னா திருப்பியும் நீங்க பார்ட்டி பொசிஷன்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, நீங்க வந்து கேசவ பிரசாத் மௌரியா மாதிரி இல்ல நிஷாத் மாதிரி ஒன்னொன்னு கொடுத்துட்டு நீங்க பார்ட்டியை இன்னும் ஓபிசி பார்ட்டி ஆக்கல, இல்ல ஓபிசி சார்ந்த பார்ட்டி ஆக்கல, இன்னுமே பார்ட்டி வந்து உயர் சாதியினர் பார்ட்டி தான் இருக்குது அப்படின்னும் போது வேற வழி இல்லாம அவங்க எல்லா பார்ட்டியில இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியில இருந்து ஆபீஸ் பாய் வரைக்கும் எல்லாத்துலயும் ரெப்ரசன்டேஷனை உறுதிப்படுத்தணும், பிரதிநிதித்துவத்தை கொண்டு வரணும்னு சொல்லி உயர் சாதியினர்கள் இது இத்தனை பர்சன்ட், ஓபிசிக்கள் இத்தனை பர்சன்ட், அந்த ஓபிசிக்குள்ள இந்த சாதி இத்தனை பர்சன்ட், இந்த சாதி இத்தனை பர்சன்ட் பார்த்தா அவங்க பிரதிநிதித்துவம் கொடுத்தாங்க. அதுதான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா சஞ்சீவானிங்கிறாங்க. இது BJP யோட இன்டர்னல் கம்யூனிகேஷன்ல, அதாவது லக்ஷ்மணன் வந்து சாவ கிடக்கும் போது வந்து அனுமர் வந்து மருந்து கொடுப்பார் இல்லையா, அந்த மாதிரி BJP செத்து கிடக்கிற BJP க்கு மருந்து கொடுப்பது போல் ஓபிசி ரெப்ரசன்டேஷன் அப்படின்னா அவங்க பார்ட்டியிலே ஓபிசி ரெப்ரசன்டேஷன் கொண்டு வராங்க. ஆனா இப்ப இவர் என்ன பண்றாரு யோகி, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஓபிசிக்களை அவர் என்னைக்குமே மதிச்சது கிடையாது. நீங்க அவரோட ஸ்பீச்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வேத கலாச்சாரம் மனு அதுல இருந்தா அவர் பேசுறாரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி ஓபிசிகளோட சேர்ந்து பயணிப்பாரு? அதனால அவர் என்ன பண்றாரு, இவங்களை தாண்டி பியூரோக்ராட்ஸை வச்சு அவர் வந்து எல்லா காரியத்தையும் சாதிக்க முடியும்னு நினைக்கிறாரு. அதுதான் அவங்களை இன்னும் எரிச்சல் விட்டுது.
அதிகார வர்க்கம் அப்படிங்கிறது பிராமணமயமான அதிகார வர்க்கம்.
ஆமா, பிராமணமயம் அப்படிங்கிறத விட அதுல பிராமணர்களும் இருப்பாங்க, சத்திரியர்கள் நிறைய இருப்பாங்க. இன்னைக்கே நம்ம வந்து தனியார் மூலதனத்துல தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பிராமின் பனியான்னு சொல்றோம். பிராமின் பனியான்னு சொல்லும் போது எல்லாத்துக்கும் ஒரு வேற கேள்வி என்னன்னா, இவங்களுக்கு பிராமினுக்கும் வைசியர்களுக்கும் நடுவில் சத்திரியர்கள் ஒருத்தர் இருப்பானே, அவனுக்கு தனியார் மூலதனத்துல பங்கே இல்லையா அப்படின்னு கேட்டா அப்பதான் தெரியும், அடே அவன் அரசு மூலதனம் அரசு கட்டமைப்பு எல்லாத்துலயும் அவன் தான்டா இருக்கிறான் அப்படின்னு. அப்ப அப்படி பாத்தீங்கன்னா அவர் தாக்கூர் சாதியை சேர்ந்தவர். அங்க பியூரோக்ராட்ஸ்ல பயங்கரமா பாத்தீங்கன்னா தாக்கூர்கள் வந்து பெரிய பெரிய பொசிஷன்ல இருப்பாங்க. அப்ப அவர் தாக்கூர்கள் அதிகாரிகளை நேரடியா வச்சுக்கிட்டு அவங்க மூலியமா காரியத்தை சாதிக்க பாக்குறாரு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா Yogi Adityanath பதவிக்கு வந்தவொடனே முதல்ல என்கவுண்டர் பண்ற ரவுடிகள்ல ஏகப்பட்ட ரவுடிகள் பார்ப்பன ரவுடிகள். பாண்டேன்னு ஒரு பெரிய ரவுடி, அவனை போட்டாங்க. உடனே பார்ப்பன சமூகம்லாம் வந்து பயங்கரமா வந்து கொதிச்சு எழுந்தது, எதிர்ப்பு தெரிவிச்சது. இது வந்து தாக்கூர் வர்சஸ் பிராமினா போகுது அப்படின்னு. அதே போல பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற என்கவுண்டர்கள், எல்லா என்கவுண்டர்களும் பாத்தீங்கன்னா அவ ஆட்சிக்கு வந்ததும் தலித்துகள் இஸ்லாமியர்கள் மேல இருக்கிற என்கவுண்டர்கள் முப்பது சதவீதத்துக்கு மேல அதிகரிச்சது. ஏன்னா அவர் வந்து அதிகாரிகள் அப்படி கைக்குள்ள வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணாரு. இப்பயும் கூட பாத்தீங்கன்னா என்கவுண்டர் பண்ணியிருக்கிறாரு.
பத்தாயிரம் பேருக்கு மேல என்கவுண்டர் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க.
புல்டோசர், புல்டோசர்ன்றது என்ன, திருப்பி பார்ட்டிக்காரங்களை வச்சு பண்றது இல்லையா, அது வந்து அதிகார வர்க்கத்தை வச்சுக்கிட்டு கைக்குள்ள வச்சுக்கிட்டு பிடிச்சபடி ஆர்டரை போட்டு, ஆர்டருக்கு அப்புறம் அதுல இருந்து ஒரு நோட்டிபிகேஷனை போட்டு இருக்கிற போய் ஒரு போ இருபத்தஞ்சு வீடு இங்க இந்த ஏரியால ஏடி, ஐம்பது வீடு அந்த ஏரியால ஏடி இடி அப்படிங்கிற மாதிரி போறது. இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கிற பல செயல்பாடுகள், அதாவது கட்சிக்கு அப்படின்ற இந்த செயல்பாடுகள், இப்போ லவ் ஜிஹாத் அப்படின்னு ஒண்ணு உருவாக்குறாங்க. கிறிஸ்டோபர் ஜஃபர்லா ஒரு புக்ல சொல்றாரு, லவ் ஜிஹாதுக்காக எல்லா அரசு அலுவலகத்திலும் ஒரு ஸ்பை வைக்கிறாங்க. அந்த ரமணால வந்து ஊழலை கண்டுபிடிப்பான்ல ஒருத்தன் எல்லா அலுவலகத்திலையும், அந்த மாதிரி இந்தந்த ஆபீஸ்ல இல்ல இந்த ஆபீஸ் சார்ந்த இல்ல இந்த ஆபீஸ்ல வேலை பார்ப்பவர்களோட மகனோ மகளோ யாரை லவ் பண்றாங்கன்னு ரிப்போர்ட் கொடுப்பான். அந்த ரிப்போர்ட்டெல்லாம் சேர்த்து வாரத்துக்கு ஒரு முறையோ மாசத்துக்கு ஒரு முறையோ யோகிக்கு சொல்லுவாங்க, பாருங்க இந்தந்த இடத்தெல்லாம் லவ் ஜிஹாத் நடக்குது, இதுல இது முக்கியமான லவ் ஜிஹாது. அப்ப அதை பிக் பண்ணிக்கிறது, அதை பிக் பண்ணி அவங்கள பிரிச்சு விட்டு, இல்ல அந்த பையனை வந்து கிட்னாப்பிங் கேஸ் போடுறதோ இல்ல அந்த பையனை வந்து கட்சிக்காரங்களை விட்டு அடிச்சு உடைக்கிறதோ அதை ஒரு நியூஸ் ஆகுறது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த காவிமயமாக்கின அதிகார இது இருக்கு இல்லையா, அதையே பார்ட்டியை யூஸ் பண்றாங்க. அப்ப என்ன ஆகும், நேச்சுரலா பார்ட்டியில இருக்கவனுக்கு கோவம் தான் வர செய்யும். நம்ம ஏற்கனவே பேசிருந்தோம், இப்ப அதிகாரத்துக்கான சண்டை அப்படின்னு இருக்கு இல்லையா, நம்ம வந்து இந்த ஓபிசியை தாண்டி அதிகாரத்துக்கான சண்டை அப்படின்னும் போது ஏற்கனவே நீங்க congress, எஸ்பி, பிஎஸ்பில இருந்து பல பேரை உள்ள கொண்டாந்து இங்க பூத்திருக்கிறீங்க. நீங்க வந்து இடி ரைடு விட்டவன், நீங்க ஊழல் குற்றச்சாட்டு வச்சவன், இல்ல வந்து சிடியை போட்டு பிளாக்மெயில் பண்ணவன் எல்லாம் கட்சிக்குள்ள வந்துட்டான். அவனுக்கு பதவி தரணும். இப்ப என்ன பண்ணுவீங்கன்னா அவனை தக்க வச்சுக்கிறதுக்கு அவனை வச்சு சில காரியங்களை சாதிப்பீங்க. அப்ப ஏற்கனவே இந்த பார்ட்டில இருக்கிற ஓபிசிக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்ப அதிருப்தி தான் இருக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல அவங்க வந்து வெளிப்படையாக என்ன சொன்னாங்கன்னா, எப்படி நீங்க வந்து சிவராஜ் சிங் சௌஹானியோ யோகியோ இல்ல வந்து சரண் சிங்கையோ நீங்க வந்து ஒதுக்குனீங்களோ அதே போல வந்து இங்கேயும் நீங்க வந்து எங்களை ஒதுக்கிடுவீங்க, அதனால நாங்க இந்த முறை நீங்க நிறுத்துற கேண்டிடேட்டுக்கு பிரச்சாரம் பண்ண மாட்டோம் J P Nadda கிட்ட டைரக்டாவே சொல்லிட்டாங்க. ஸோ அந்த அதிருப்தியின் விளைவை தான் இன்னைக்கு பாக்குற முடிய. இது வந்து ஆறு வருஷம் கழிச்சு இல்ல அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து யோகி பிஎம் ஆயிர போறாரு அப்படிங்கிற பஞ்சாயத்தே கிடையாது. அதுவும் இப்ப அந்த பை election ஒட்டி தான்
தேர்தல் ரிசல்ட் தான் வந்து அவங்கள பெரிய அளவுல துணிச்சலா பேச வச்சிருக்குது இல்லையா?
கண்டிப்பாக. ஏன்னா இப்ப அவங்களுக்கு வந்து ஒரு எவிடன்ஸ் இருக்குது.
முப்பத்தி மூணு சீட்டு தான் ஜெயிச்சிருக்கிறோம், மீதி எல்லாம் அவங்க அடிச்சுட்டு வந்துட்டாங்க.
ஆமா, அது ஏன்னா அதுல அதுலயே ரெண்டு தரப்பு வாதம் இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா இதுக்காக யோகியும் ஒரு பதில் அளிச்சிருக்காரு. அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, பார்ட்டியை பார்த்து திட்டிருக்காரு, ஓவர் கான்பிடன்ஸ்ல நம்ம கொண்டு போய் எல்லாத்தையும் சொருகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு. அது ஏன் அப்படின்னா இவங்க என்ன சொல்றாங்க, ஓபிசிக்கு நீங்க வந்து டம்மி போஸ்டா கொடுத்துட்டு எந்த கேண்டிடேட்டும் நீங்க வந்து செலக்ட் பண்றதுல எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, பார்ட்டி ஃபங்க்ஷன்ல வந்து எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, என்னென்ன டிசிஷன் பெரிய டிசிஷன் எடுக்கணுமோ அதுல எங்களை சேர்த்துக்கிறது கிடையாதுன்ற மாதிரி இவங்க வந்து
கட்சி நிர்வாகிகளுக்கே மரியாதை இல்லை.
மரியாதை இவங்க சொல்றாங்க. அவர் தரப்புல இருந்து ஒரு வாதம் என்ன ஓடிட்டு இருக்குன்னா, இது அவர் பரப்புறதில்ல, கண்டிப்பா அவரால் இது வெளியே சொல்ல முடியாது. எப்படி அண்ணாமலைக்கு ஒருன்னு அப்படின்னா இப்ப கல்யாணராமன் அண்ணாமலையை போட்டு அடிச்சா அண்ணாமலை இப்ப பதில் கொடுக்க முடியாது. ஆனா அண்ணாமலைக்கு அடிவருடிகள் இருக்கவங்க எல்லாம் பயங்கரமான விளக்கங்களை கொடுக்குறாங்க இல்லையா? அது மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் election முடிஞ்சோடனே ரிசல்ட் வர்றது கூட இல்லை, election முடிஞ்சோடனே என்ன சொன்னாங்க அப்படின்னா, யோகி வந்து ஒரு முப்பத்தஞ்சு கேண்டிடேட்டை ப்ரொபோஸ் பண்ணாரு, J P Nadda அதையெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு அவராக தான் நிறுத்தினாரு அப்படின்றாங்க. இப்ப அதை இந்த வதந்தியா பரம்பிட்டு பரப்பிட்டு இருந்தது இல்லையா, அதை உறுதிப்படுத்தும் வகையில் யோகியை என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஓவர் கான்பிடன்ஸ்ல தோக்குறீங்க, இன்னொன்னு பாப்புலரா இல்லாத கேண்டிடேட் நீங்க திருப்பி திருப்பி போட்டு அவனை தோக்க வைக்கிறீங்க, ஏற்கனவே தெரியும் அவனுக்கு செல்வாக்கு இல்லைன்னு, அவன் ஜெயிச்சது அவன் செல்வாக்குல ஜெயிக்கல, Modi அலையில ஜெயிச்சான், நீங்க அவ்வளவு கோடி இறைச்சி செலவு பண்ணீங்க ஜெயிச்சான். ஆனா நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்கன்னா அவனே பாப்புலரான ஆள் நினைச்சு நிறுத்துறீங்க, ஆனா அவனுக்கு பாப்புலாரிட்டி கிடையாது, நாங்க சொல்லியும் நீங்க கேட்கலன்னு யோகியை வைக்கிறாரு. இப்ப என்ன அப்படின்னா ரெண்டு தரப்புமே இது யோகி வேர்சஸ் இந்த தரப்புன்னு பாக்குறதுக்கு பதிலா யோகி இவங்க ரெண்டு பேருமே கட்சி மேல விமர்சனத்தை தான் வைக்கிறாங்க. அதுதான் வந்து நீ வந்து டைரக்டா J P Nadda வை பார்த்து திட்ட முடியுமா? யோ ஓபிசிகளுக்கு வந்து என்னையா பண்ண அப்படின்னு கேட்க முடியுமா? இல்ல வந்து யோகி போய் நான் சொன்ன கேண்டிடேட்லாம் நீ நிறுத்தினியா, நிறுத்தாதனாலதான் இப்படி அப்படின்னு சொல்லவும் முடியாது. ஸோ என்ன பண்ணிக்கிறாங்கன்னா இந்த இரு தரப்புகளை திட்டிக்கிற மாதிரி இவங்க வந்து பார்ட்டியை திட்டுறாங்க. அப்ப என்ன தெரியுது அப்படின்னா BJP ஆஸ் அ ஹோல் இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி அதிமுக மாதிரி அங்க ஒரு என்ன பண்றதுன்னு தெரியல, அடுத்த எலெக்ஷனுக்கு எப்படி பண்றதுன்னு தெரியல. ஏன்னா பத்து பை election இருக்கு, அது ஆமா எம்எல்ஏ எம்பியா மாதிரி இருக்கிறாங்க.
நிறைய பேர் எம்பியா மாறி இருக்கிறாங்க. அதுல வந்து
இவங்க தான் வந்து போட கேண்டிடேட்டா ஆள் இல்லாம எம்எல்ஏவில் எம்பியை நிறுத்த வச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த பத்து தொகுதியில ஜெயிக்கிறத தாண்டி அவங்க அயோத்தியா தொகுதியில ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா அயோத்தியா தொகுதியில எம்எல்ஏவா இருந்தவரை தான் இப்ப ஆவதேஷ் பிரசாத் வந்து எம்பி ஆக்கி இருக்கிறாரு. எஸ்பி அவர் வந்து எம்பி ஆவதற்கு முன்னாடியே மேடையிலே வச்சு அவர் வந்து நம்ம எம்பி பேசும்போது அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொன்னார், ஐயா நாங்க இன்னும் எம்பி ஆகலைங்க அப்படின்னு, நீங்க எம்பி ஆயிருவீங்க அப்படின்னு அவங்க சொல்லி அடிச்ச மாதிரி இது வந்து அவங்க கறி பூசுற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, நாங்க போட்டி போடுறோம் நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, அவர் ஏற்கனவே ஜெயிச்சாருங்க எதுங்க பாஜக கேண்டிடேட்லாம் போடுறீங்க அப்படின்ற அளவுக்கு டீல் பண்ணுது. அதை மக்களும் உறுதி செஞ்சது. அவங்களுக்கு ஒரு பெரிய அசிங்கமான ஒரு தோல்வியா இருக்குது. அப்ப அதை அவங்க திருப்பி பிடிக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ புஷ் பண்றாங்க. அப்ப இவ்வளோ இவ்வளோ புஷ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா எல்லாருமே நேர்மையா உழைக்க வேண்டியது இருக்கு. இப்போ வந்து கட்சி உள்பூசெல்லாம் அப்படியே வந்து பூசி மழுக்கிட்டு பேட்ச் ஒர்க் பண்ணியெல்லாம் வந்து இந்த பில்டிங்கை நிக்க வைக்க முடியாது அப்படின்னும் போது இங்க இருக்கிற ஓபிசி ஆட்கள்லாம் வந்து எப்படி சிவகார்த்திகேயன் மாவீரன் நினைக்க போறோம், நீ அந்த வீட்டுல இருப்பியாடா அப்படின்ற மாதிரி நீ வந்து வேலை பார்ப்பியா, இந்த நிலைமையில இருக்குது கட்சி அப்படின்னு வந்து போராட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
சமூகங்கள் வந்து அணிச்சேர்க்கை மாறி இருக்குது சொல்லுவாங்க இல்லையா, வர்க்க அணிச்சேர்க்கைம்பாங்களே, அந்த மாதிரி வந்து சமூகங்களுடைய அணிச்சேர்க்கை அப்படிங்கிறது congress பக்கம் இருந்த சமூகங்கள், BJP பக்கம் இருந்த சமூகங்கள் அப்படின்னு தனித்தனியா ஒரு கணக்கு சொல்லுவாங்க. இப்போ அது எல்லாமே மறுபடியும் மறுபடியும் அழிச்சு மறுபடியும் இன்னொரு கேம் வந்து ஒரு புது கேம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது.
ஆமா ஆமா
அகிலேஷ் வந்து தலித்துகள்ல இருந்தும் ஒரு பிரிவை தூக்கி இருக்கிறாரு, ஓபிசில யாதவர் அல்லாத பிற சமூகங்களையும் உள்ள கொண்டு வந்திருக்கிறார். காங்கிரஸும் இணைஞ்சது அது ஒரு பெரிய கெமிஸ்ட்ரியை உருவாக்கி இருக்குது. இப்ப இதை தாண்டி இடைத்தேர்தல் ஜெயிக்கணுங்கிறத தாண்டி அடுத்தது சட்டமன்ற தேர்தலும் வருது, அதுலயும் ஜெயிக்கணும். அந்த பதட்டம் எல்லாமே சேர்ந்து ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கு இல்லையா? இப்ப இதுல வந்து இப்ப நான் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, Modi அமித்ஷாவை யோகி புகார் சொல்லிட்டு இருக்கிறார், யோகிய அங்க இருக்கிற அமைச்சர்கள் புகார் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் RSS BJP மேல புகார் சொல்லிட்டு இருக்குது. இது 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 என்னதான் ஃபைனல் பண்றாங்க, என்ன நடந்துகிட்டு இருக்குது அங்க? ஏதாவது இதை சரி செய்யறதுக்கான முயற்சிகள் நடக்குதா?
இது இவங்க செய்யற முயற்சினால சரி செய்யவே முடியாதுங்கிறத நிதர்சனம். ஏன்னா நீங்க ஒரு அளவுக்கு தான் மக்களை வந்து தேசியவாதம் மதவாதம் அப்படின்னு கவர முடியும். அதே போல பிரதிநிதித்துவம் அப்படின்னு தரதும் அது என்ன அப்படின்னா அது சமூக நீதிக்கு ஒரு வழியொழிய அதோட சமூக நீதி நின்று போயிடல. அப்ப அந்த சமூக நீதி வரல அப்படின்னா மக்கள் கொந்தளிப்பாங்க,
ஆக்சுவலா சமூக நீதியை கொள்கையாக கொண்ட கட்சி தான் அதை செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
இவங்களுக்கு அந்த நோக்கமே கிடையாது, எதிரான ஒரு கட்சியும் கூட.
ஆமா, அதே போல இந்த மதம் வச்ச அரசியலோ தேசியத்தை வச்ச அரசியலோ எதுக்கு பண்றாங்க? மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இதனால ஒரு பத்து வருஷத்துலயோ அஞ்சு வருஷத்துலயோ நம்மளுக்கு நலன் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா இதனாலே நம்மளுக்கு நலன் கிடைக்காம போகுது அப்படின்னும் போது மக்கள்கிட்ட அதிருப்தி இருக்கும்.
தேசியவாதம் மதவாதமே நமக்கு எதிராக மாறிடுச்சுன்றதை உணர ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா, இப்ப அதுதான் சொல்றாங்க இல்லையா, அங்க வந்து கேட்டல் பிரச்சனை பெரிய பிரச்சனை. இவங்க வந்து gaurakshak அப்படின்னு ஒண்ணு உருவாக்குனாங்க. அதாவது பசு காவலர்கள் அப்படின்னு உருவாக்கி பசுக்களை கா பாதுகாக்கணும்னு. இப்ப அதனால இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு நினைச்சாங்க. கண்டிப்பாக இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாங்க. இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்க பிசினஸ் போச்சு, அவங்கள வந்து அடித்து துன்புறுத்தினாங்க, உணவு பாதிக்கப்பட்டுச்சு, இதனால வந்து குழந்தைகள் வந்து ஊட்டச்சத்து பாதிக்கப்பட்டதுன்னு எல்லாம் இருக்கு.
அப்படி உணவு பாதிக்கப்பட்டுச்சு.
இதையெல்லாம் தாண்டி இதுல பெருசா பாதிக்கப்பட்டவர்கள் இந்துக்கள் தான் அப்படிங்கிறத இப்பதான் மக்கள் உணர்றாங்க. அது ஏன் அப்படின்னா, வயசான மாடு இனிமேல் பால் வராது அப்படின்ற மாதிரி மாடோ இல்ல வந்து ரொம்ப வயசான காளைகளையோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெளி மாநிலத்துக்கு அனுப்பிச்சிருவாங்க, அதாவது இறைச்சிக்கு அனுப்பிச்சிருவாங்க. இப்ப அதெல்லாம் பண்ண முடியறது கிடையாது. ஏன்னா நீங்க எல்லாத்தையும் பிடிச்சி அடிக்கிறீங்க. கௌரக்ஷனும் ஹைவேஸ்ல வந்து குச்சியை வச்சுக்கிட்டு பான்பராக போட்டு உட்காந்துருக்கான். நான் வந்து அது ஸ்டீரியோடிபிக்கலா சொல்ல, இவங்க இவங்க வந்து இதுக்காகனே ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்காங்க. அந்த ஹைவேஸ்ல உட்காந்து பணம் பறிக்கிறதுக்கு மிரட்டுறதுக்கு குண்டர்கள் அப்படின்னு உட்காந்துருக்கான். அவன் வந்து என்ன பண்றான்னா எந்த வண்டி போனாலும் மறைச்சு அடிச்சு, ஏன்னா நம்ம ஊர்லயே பார்த்திருக்கோம், மணல் கொள்ளை மணல் கொள்ளைன்னு ஒரு கூட்டம் வந்து கத்திக்கிட்டு இருக்கும், மணல் கொள்ளை கனிம வள கொள்ளைன்னு. அது கத்துறதுக்கு காரணம் என்ன நம்மளுக்கு தெரியும். அதுக்கு மணல் கொள்ளை கனிம வள கொள்ளைகள்லாம் வந்து அது இது பண்றது இல்ல, அக்கறைப்படுறது இல்ல. இப்படியெல்லாம் வெளியே தன்னை காட்டிக்கிட்டு தனக்கு செல்வாக்கு சேர்த்துக்கிட்டா தான் போற வர லாரியை மறைச்சு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபான்னு புடுங்க முடியும்னு தான் இப்போ நம்ம கன்னியாகுமரியில இருந்து திருச்சியில காவேரி மணல் படுக்கையில இருந்து எல்லாத்தையும் பாக்குறோம். அந்த ஒரு ஒரு கட்சி ஒரு கூட்டம் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதே போலதான் அங்க BJP என்ன பண்ணுதுன்னா, பசு காவலர்கள் இவங்க வந்து பசுக்கு இது பண்றதோ இல்ல வந்து மாடு வச்சு பால் கறக்குறவங்களுக்கு பாதுகாப்போ ஏற்படுத்தாம இந்த பணம் பறிக்கும் ஸ்கீமா தான் வச்சிருக்கனால என்ன ஆகுதுன்னா மாடுகள் எல்லாம் திரியுது, அவுத்துட்டா போல தெரியுது. அது என்ன பண்ணுதுன்னா போய் எல்லாத்தோட வயலையும் மேய்ஞ்சு விடுது.
மாடுகள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு முதல்ல எலக்ட்ரிக் ஃபென்ஸ் வைக்கக்கூடாது அப்படின்ற ரூல் இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் என்னன்னா, நீங்க வந்து அதுக்கு துன்புறுத்துற மாதிரியே வந்து வேலி போடக்கூடாது. அதனால எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, விவசாயிகள் சேலையில வந்து வேலி கட்டிக்கிட்டு இருந்தாங்க. மாடு என்ன பண்ணும், சீலையை கிழிச்சிட்டு உள்ள போய் எல்லாத்தையும் தின்ட்டு வருது. அப்ப அதனால விவசாயிகள்லாம் என்ன கேட்கறாங்கன்னா, அதனாலதான் பாருங்க ஓபிசி தரப்பு கொதிக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த ஓபிசிக்கள் தான் பெரும்பாலும் விவசாயிகளா இருக்கிறாங்க. அது சிறு குறு விவசாயிகளா இருக்கிறாங்க. அவன் என்ன சொல்றான், நீ அஞ்சு கிலோ அரிசி தரங்கிறத பெருமையா பேசிக்கிற, நீ அஞ்சு கிலோ இப்போ கொரோனா காலத்துல அரிசி தந்ததுக்கு நாங்க வாக்கு போட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொஞ்சம் வாக்கு போட்டோம். ஆனா நீ என்கிட்ட இருந்து ஐநூறு கிலோ ஆயிரம் கிலோ அரிசியை வந்து மேஞ்சு மாடை மேய விட்டு எனக்கு அஞ்சு கிலோ தர அப்படின்னா அதை வச்சு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கறாங்க. இது ஒரு நியாயமான கேள்வி. ஏன்னா மக்கள் பசியில வாடுறாங்க,
அது மட்டும் இல்லாம இப்ப நான் வந்து ஒரு பத்து மாடு வளர்க்குறேன், அதுல ரெண்டு வயசாயிருச்சு. அதை வித்தனா ஏதோ என் செலவுக்கு விவசாயம் இல்லாத காலகட்டத்தில் எனக்கு அது உதவியா இருக்கும்.
கொஞ்சம் காசு வரும்.
அல்லது ஒரு கடன் வாங்குறதுக்கு பதிலாக இதை வித்துட்டு நான் ரெகுலரா செய்யறது. அவங்க வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை, பத்து வருஷம் ஒரு தடவை இப்போ வயதான மாடுகளை விற்பாங்க, புதிய மாடுகள் வாங்குவாங்க. இப்போ அதுவும் செய்ய முடியறது இல்லைல்ல,
கௌஷாலாஸ்ன்னு உருவாக்குனாரு மோ யோகி. அதாவது பயங்கரமான பண்ணைகள் மாதிரி வச்சு மாடுகளை பராமரிக்கிறதுக்கு என்ன பண்ணாருன்னா கௌஷாலாஸ்ன்னு கட்டினாரு.
அது காசு கொடுத்து வாங்குறது இல்லைல்ல.
அதுல போய் வந்து ஸ்க்ரோல் டாட் இன் அந்த இதுல இருந்து சுப்ரியா சர்மா போய் கேட்கறாங்க, ஏங்க இதுதான் கட்டி கொடுத்துருக்காரு, இதுல மாடுகளை பாதுகாக்க வேண்டியது தானே, ஏன் வெளில தெரியுது எல்லாரும் வந்து மேயுது வயலை மேயுதுன்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னு கேட்டும்போது அந்த பையன் சொல்றான், அதை பராமரிக்கிற பையன் சொல்றான், ஏங்க வருஷத்துக்கே செத்து ஆறாயிரம் ரூபா போட்டாங்க, அதை வச்சுக்கிட்டு மாட்டுக்கு நான் எப்படிங்க தீவனம் வாங்கி போடுறது, மாடை எப்படி பராமரிக்கிறது, ஒன்றும் பண்ண முடியாதுங்க, ஏதாவது ஊர்ல காசு தந்து தான் வாங்க முடியும். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கிராமத்துல கௌஷாலா வச்சிருவாங்க, அங்க ஒரு அறுபது மாடு இருக்கும். நீங்க ஏற்கனவே மாடு வந்து மேயுதுன்னு வயல்லாம் போய் நீங்க பசி பட்டினில வாடிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா இவனுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கௌசாலா வச்சுட்டோம் நீங்க மாடை பராமரிக்கணும் அப்படின்றதுக்காக மிரட்டி ஊர்ல இருக்கிறவங்களாம் காசு வாங்குவோம். அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க ஏற்கனவே சொன்னீங்களே மாடு வித்து வர காசு இழப்புன்றது ஒண்ணு, இன்னொன்னு இருக்கிற காசு இவனுங்க வந்து மாட்டை காப்பாத்துறதுக்கு வந்து பயன்படுத்திருக்காங்க. நம்ம ஏற்கனவே என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம் ரொம்ப காலமா, வட இந்தியாவில இருக்கிற மக்களுக்கு முன்னாடியே இங்க இருக்கிற மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, டேய் நீ மாட்டை விட்டுட்டு மனிதனை விட்டுட்டு மாட்டுக்கு அதிக மதிப்பு கொடுக்கும் போதே அது எங்க பூ கொண்டு போய் முடியும் தெரியும்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதைத்தான் இன்னைக்கு மக்கள் வெளிப்படையாவே அங்க இருக்கிற பசு காவலர்களா இருக்கிற இந்துக்கள்னு தன்னை சொல்லிக்கிற மாட்டு இறைச்சியை தடை பண்ணுன்னு சொல்ற சாமானிய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, மாட்டுக்கு சோறு போடுறதுக்காக எங்களை வயிற்றுல அடிக்கிறாங்க அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்ப இதை அவங்க சரி செய்யணும். இன்னொன்னு இந்த புல்டோசர் அரசியலை நிறுத்தணும். மூணாவது மூணாவது இந்த பேப்பர் லீக். இந்த பேப்பர் லீக்கு நீட்ல மட்டும் பேப்பர் லீக் நடக்கல. கடந்த ஏழு வருஷத்துல பாஜக ஆட்சியில எழுபது பேப்பர் லீக் நடந்திருக்குதுன்னு சொல்றாங்க.
எழுபது பேப்பர் லீக் அரசு தேர்வுல
எழுபது பேப்பர் லீக் அரசு தேர்வுகள்ல. அதுல ஹையஸ்ட் மூணு state, Gujarat, Rajasthan, Uttar Pradesh.
B J P ஆளக்கூடிய மாநிலங்கள்.
B J P B J P இல்ல ஆளுமை செலுத்தக்கூடிய மாநிலங்கள்ல தான். மத்திய பிரதேசத்துல ஏற்கனவே நம்ம பேசி பேசி அழுத்து போயிட்டோம். அந்த வியாபம்ல என்ன ஆச்சு, எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டாங்க,
அங்கதான் ஃபர்ஸ்ட் அந்த சிஸ்டம் கிரியேட் ஆச்சு.
கிரியேட் ஆச்சு. யூபியில இதனால என்ன ஆகுது அப்படின்னா, பல முறை யோகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல மட்டும் பல முறை தேர்வுகளை அனௌன்ஸ் பண்ணிட்டு மாணவர்கள் எக்ஸாம் சென்டருக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் தேர்வுகள் கேன்சல் ஆயிடுச்சு. அது பேப்பர் லீக்னால ஆகுதா, இல்லை வந்து வேற ஏதாவது முறைகேடுகள்னால நடக்குதா, இல்லை கடைசி நேரத்தில் எக்ஸாம் நடத்துகிற கட்டமைப்பே வந்து இயங்க முடியாமல் போயிடுச்சா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் பேப்பர் லீக்னால அங்கே லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. இன்னொன்று அக்னிபாத் அக்னிவீர் திட்டத்தினால அங்கே யூபியில பார்த்துருங்க பெரிய போராட்டம், பஸ்ஸுகளை எல்லாம் எரிச்சாங்க. அப்ப நீங்க வேலை வாய்ப்புக்கான ஒரு திட்டமான நடவடிக்கை எடுக்காமல் இந்த விவசாயிகள் இல்லை விவசாய கூலிகளாக இருக்கும், விவசாய தொழிலாளிகளாக இருக்கும் விவசாய வர்க்கத்தினருக்கு நீங்க வந்து எதுவும் சமூக நீதியாகவும் அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் இந்த பசுக்காவலர்னு சொல்லி அவங்களை துன்புறுத்துறதையும் நிறுத்தாமல், அப்புறம் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த புல்டோசர் அரசியல் அதையெல்லாம் விட்டுட்டு இந்த சாலை ஓர இல்லை சிறு குறு தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் சேஃப்டி பண்ணி கொடுக்காத வரைக்கும் நீங்க RSS போய் கால காலில் விழுந்தாலும் சரி, இல்லை ஒரு ஓபிசி எஸ்சியை நீங்க வந்து முதல்வர் பிரதமராக்கினாலும் சரி, இல்லை Yogi Adityanath வந்து எனக்கு வந்து பதவியே வேணாம்ப்பா நீங்களே வச்சுக்கோங்கப்பான்னு சொல்லி அவர் திருப்பியும் கோரக்பூர் மடத்துக்கு வந்து சாமியாரா போனாலும் சரி, இந்த பிரச்சனை தீராது.
நீ கட்சிக்காரனை சமாதானப்படுத்தலாம், மக்களை சமாதானப்படுத்த முடியாது.
ஆமா, மக்களை சமாதானப்படுத்த முடியாது. அப்ப கட்சிக்காரனை சமாதானப்படுத்துறது அப்படிங்கறதே இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, அவங்க கட்சிக்காரங்களை எப்படி ஃபீல் பண்றாங்கன்னா, நீ என்ன வேணாலும் கூடப்பா, நான் போய் பார்க்க முடியல, நான் களத்துல போய் பார்க்க முடியல, காரி துப்புறாங்க அப்படிங்கிற அளவுக்கு அழுகுற அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா இன்னைக்கு BJP வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப சைலண்டா இருக்குது. அது வேலை பார்க்கலன்னா கிடையாது. நம்ம வந்து இப்போ மருதின் தோழர் கூட பேசியிருந்தாரு, எப்படி வந்து வேலை செஞ்சுதான் இருக்கிறாங்க.
RSS எல்லாம் ஃபுல்லா இறங்கி வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
அந்த குற்றவியல் சட்டத்தை வச்சு அவங்க என்ன பண்றாங்க, மகாராஷ்டிரால இப்ப கூட வந்து நாங்க அர்பன் நக்சலை ஒழிக்கிறோம்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் செயல்பாட்டாளர்களை ஒடுக்கிறதுக்கு என்ன வேலை பண்ணுமோ அதை சைலண்டா பண்ணிருக்கிறாங்க. ஆனா முந்தைய ஆட்சி மாதிரி ஆரவாரம் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா BJP அப்படியே வந்து அடங்கிட்டான் அடங்கிட்டான் அப்படின்னு நினைக்கிறோம்.
அடங்கிட்டான், பயந்துட்டான்,
அந்த அடக்கத்துக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க பயம் அப்படிங்கிறத விட மக்கள்கிட்ட இருந்து பயங்கரமான அதிருப்தி வந்துகிட்டே இருக்கு. இப்ப அதைய தாண்டி அவங்க போய் வந்து இந்த ஆரவாரமா பேச முடியல.
கோபத்தை அதிகப்படுத்துற மாதிரி செய்ய வேண்டாம், கொஞ்சம் கம்முன்னு இருங்கப்பா, வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, அதான் அந்த வடிவேல் சொல்லுவார்ல, வாய மூடுறா குரங்கு அப்படின்னு வரல, அந்த மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா நீங்க வந்து அவங்க க- வேலை வாய்ப்பு இல்ல, இல்ல வந்து பசி பட்னி அப்படின்னு இருக்கிற இடத்துல போயிட்டு ஒரு போஸ்டர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. Modi வந்து இங்க பத்தாயிரம் வேலை கொடுத்தாரு அப்படின்னா BJP ஆதரவா இருக்கிற மக்களே அந்த போஸ்டர் கிழிச்சு போடுற நிலைமைக்கு இருக்குது அப்படின்னும் போது அவங்களால இப்படி ஆர்ப்பரிக்க முடியல. அப்ப BJP அப்படிங்கிறது அது ஒரு சமூக நீதி கட்சியாக மாறினா மட்டும்தான். எப்படி ஒரு பார்ப்பனர் உயர்சாதி கட்சியாக இருந்து அது ஒரு பயங்கரமான ஓபிசி எஸ்சி ஆதிவாசி, இன்னைக்கு வந்து மத்திய பிரதேசல ஒரு ஒரு பழங்குடியினர் தான் வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி காம்போசிஷனா அவங்க மாறினாங்களோ அதே போல கொள்கை ரீதியாகவும் அவங்க ஓரளவுக்கு இப்போ முன்னாடி காலத்துல வந்து அவங்க ஃப்ரீபி எல்லாம் தரக்கூடாது, அதாவது இலவசங்களை தரக்கூடாது அப்படின்னு சொல்லி சமூக நலத்திட்டங்களை ஏளனம் செஞ்சாங்க.
இலவசம் கொடுக்கக்கூடாது, இடஒதுக்கீடு கூடாது,
ஆனா பாருங்க, மத்திய பிரதேஷ்லயும் Uttar pradesh லயும் அவங்களும் இந்த சமூக நலத்திட்டங்களை வச்சுதான் மக்களை கவர்ந்தெழுக்க முடிஞ்சது அரசியல்.
மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், இப்போ மறுபடியும் இப்போ இந்த ஆறாயிரம் எட்டாயிரம் எல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க.
பெண்களுக்கு அப்படி அப்படி கரெக்ட். அதே போல இப்பயும் BJP என்ன உணர வேணும்னா, இது போல சமூக நீதிக்கு எதிரான கட்சியாக இருந்தா இங்க சர்வைவ் ஆக முடியாது அப்படின்னும் போது, எப்படி congress ஒரு புரிதலுக்கு வந்துச்சு இல்லையா, தொண்ணூறுகளுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்துல ஒரு புரிதல் வந்து கம்யூனிஸ்டுகளோட ஒரு இணக்கமாகி ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்ட மாதிரி BJP தன்னைத்தானே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் பிழைக்க முடியும். இல்லைன்னா திருப்பியும் BJP வந்து எப்படி ஜனசங்கம் எப்படி அழித்தொழிக்கப்பட்டதோ அதே போலதான் இதுவும் வந்து அழிஞ்சு நிற்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல வந்து BJP ஜனசங்கம் ஏன் வளரவில்லை, மக்கள்கிட்ட ஏன் ஆதரவு இல்லை, காலங்காலமாக இருந்த சித்தாந்தத்தை கொள்கையை பாதுகாக்கிறவங்க நாம தான், இருந்தாலும் மக்கள் ஏன் ஆதரிக்கல அப்படின்னு யோசிச்சு அதுக்கு ஒரு ஆய்வு ஒன்று செஞ்சாங்க. ஒரு ஆய்வு அறிக்கை வந்தது. அதுல என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து பிராமின் மட்டுமே போஸ்டிங்ல போட்டு எல்லா இடங்கள்லயும் வந்து அதிகாரம் பண்ணிடலாம்னு நினைக்கிறீங்க, இது வந்து இங்க ஓபிசி அதிகமா இருக்கிறாங்க, தலித்துகள் பழங்குடிகள் இருக்கிறாங்க, இவங்களுக்கான பிரதிநிதித்துவம் எங்க ஆள் இந்த கட்சியில இருக்கிறான் அப்படின்னு ஃபீல் பண்றதுக்கே உங்க பார்ட்டியில வந்து இடம் இல்லை, அதை சரி செய்யுங்கன்னு சொன்ன பிறகுதான் இவர்கள் வந்து அதை மாற்றம் கொண்டு வர எழுபத்தி ஒன்பதுல தான் ஓபிசி அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வராங்க. இப்ப இங்க எல் கணேசன், எச் ராஜா, இவங்க ஜனா கிருஷ்ணமூர்த்தி, இவங்க தான் தலைவர்களா இருந்தாங்க. அப்புறம் தான் வந்து சி பி ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை வரைக்கும் அந்த மாற்றம் வந்தது. ஆனால் இது வந்து நேர்மையாக நடந்ததா தெரியல. ஒரு கண் துடைப்பு ஏமாத்துறது, பாரு பாரு உங்கால் வச்சிருக்க, வா வா வா, இந்த சீனி மிட்டாயை காட்டி வந்து குழந்தைய ஏமாத்துற மாதிரி புள்ள பிடிக்கிற மாதிரி தான் வந்து இந்த அரசியலை பிடிச்சாங்க. அது கொஞ்ச நாள்லயே அம்பலம் ஆயிருச்சு அப்படிங்கிறத நீங்க சொல்றதுல இருந்து தெரியுது. ஆனா BJP அதை புரிந்து தன்னை மாற்றிக்கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. அந்த வகையில அது இன்னும் சிக்கலுக்குள்ளதான் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.